என்னடா இது மாட்டுப் பொங்கலுக்கு வந்த சோதனை? இது மாடா இல்லை புலியா? ஐயோ, என்னம்மா இப்படி பண்ணுறாங்களே. அடுத்தது என்ன? இது நான் வாத்தா? ஓ, வாத்து மாட்டு பொங்கலோ? மாடு நல்லாவே வரைஞ்சிருக்குங்கப்பா, வாத்து மாதிரி. என்னங்கய்யா இது, வாத்தோட மோசமாலாம் இருக்குது. இப்படியா கொலை பண்ணுவீங்க நம்ம மாட்டை? அடாடாடாடா, இது அதுக்கு மேலே இல்லை ஆச்சு. ஏப்பா சூப்பராக வேறு வரைஞ்சிக்கிற, முகத்தை வேற காட்ட மாட்டேங்கிறியே. இது மாடா இல்லை இது குரங்கு மாட்டு பொங்கலோ? சூப்பராக வரைஞ்சிருக்கப்பா. அதுக்குன்னா ஜட்டியெல்லாம் வேறு போட்டு வச்சிருக்கியே. அடுத்து என்ன? அடாடாடாடா, இதுனா குழந்த மாட்டு பொங்கலோ? ஓ, குழந்த இது. ஓ, மாடு வந்து ஷூவெல்லாம் வேறு போட்டுருக்கப்பா. சூப்பராக இருக்குது. இது என்ன மாடு சமைக்குதில்ல? அடாடாடாடாடா, இது என்னப்பா இது? ஐயோ, எலி மாட்டு பொங்கல் போல இருக்கு. இது நான் கிரிக்கெட்டெல்லாம் விளையாடுது இந்த மாடு. அடாடாடாடாடா. அடுத்து என்ன? இதுனா ஹெல்மெட்டு மாட்டு பொங்கல். அடா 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 அடாடா, அலப்பறை தாங்க முடியலையே. அடேங்கப்பா, இது என்ன பொண்ணு மாட்டு பொங்கலோ? சரி சரி. இது என்ன அடுத்தது மறுபடியும் வந்து ஹெல்மெட் மாட்டு பொங்கல் வந்துட்டு இருக்கப்பா. இது என்னடா இது, மனுஷன் காலை வரைஞ்சி வச்சுருக்காங்க, இங்கேயே ஓடுதே. இது என்னடா இது கூத்தா இருக்குது? டிவியெல்லாம் பார்க்குது மாடு. அடடடடா, பில்லுகளெல்லாம் மேயுதே. என்னடா எத்தனைடா காலை இதுக்கு? அடடா, ஏதோ கொடுக்குறாங்களே இந்த மாடு. இது மாடா இல்லை பன்னியா? அடடடா, மாடு பாரு சூப்பராக தான் இருக்குது. ஆனால் சமையெல்லாம் சமைக்குதே. அடங்க அப்பா, மாடு என்ன சைக்கிளெல்லாம் ஓட்டுதே. ஐயோ ஐயோ, பாரப்பா, பொங்கல் மாட்டு பொங்கலுக்கு பொங்கல் சமைக்குதப்பா மாடு. என்னடா இது ஃபேமிலி மீனா, சரியான மாட்டு பொங்கலப்பா. இதுனா மாடா இல்லை பன்னியா இது? ஐயோ, இது நான் ஒர்க் ஃப்ரம் ஹோமா? ஹாப்பி பொங்கல். அடடா, கம்ப்யூட்டர்லாம் வேலை பார்க்குதப்பா. இது என்னடா எலும்பு கூட இருக்குது, வெறும் தலை மட்டும்தான் இருக்குது, காலா காணோம். இது என்னடா இது வித்தியாசமாக இருக்குது? இது மாடே காணோமேடா, மூஞ்சும் தெரில வாலும் தெரில. இதுதான் நல்லா இருக்குன்னு பார்த்தா என்னடா இதுக்கு பெரிய மாட்டுக்கு காலை காணோம்.